During the wait time. இந்த வெயிட் பண்ணுற இந்த காலகட்டம் ரொம்ப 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 முக்கியமான காலகட்டமாக இருக்குது. முதலாவது இந்த வெயிட் டைமில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். The first thing, patience. சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். தாவீது சொல்கிறார், கர்த்தருக்காக பொறுமையுடனே காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த பொறுமை தான் ரொம்ப மிஸ்ஸிங் இல்லையா? நம்மளால பொறுமையா காத்திருக்கவே முடியல. பிரியமானவர்களே, தாவீது அழகாக சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடனே காத்திருந்தேன். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பொறுமை காணப்படுகிறதா? அநேக காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஆனா சில நாட்கள் ஆக ஆக நம்மளுக்கு அந்த பொறுமையே இல்லை. எப்படியாவது நம்ம இதை முடிச்சிடணும், எப்படியாவது இதை நம்ம செஞ்சிடணும், எப்படியாவது இதை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி மனிதர்களுடைய ஹெல்ப்பை நாடி பணத்தை நம்ம நம்பி நிறைய காரியங்களை நம்ம தோற்று போயிருக்கிறோம். இந்த வெயிட் டைம்ல ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற முதல் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. The patience is very important in our lives. நம்ம ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வேணும். ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன், நான் பொறுமையோடு காத்திருக்கிறேன், இன்றைக்கு இந்த டெசிஷன் எடுங்க. நான் ஆண்டவரே, நான் உமக்காக வெயிட் பண்ணுறேன், ஆண்டவரே உமக்காக நான் பொறுமையோடு காத்திருப்பேன். பொறுமையோடு காத்திருக்கும் போது நம்ம மனிதர்களை நம்ம தேட மாட்டோம், மனிதர்களுடைய உதவியை நம்ம நாட மாட்டோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம், ஆண்டவரே, I'm gonna wait for you, I'm gonna wait patiently for you. Hallelujah. இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசிப்போம் சங்கீதம் 17 3ஆம் வசனம். நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருந்தீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். தாவீது அழகாக இன்னொரு காரியத்தை சொல்கிறார், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். இன்னைக்கு நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய நேரத்துல நம்ம ரொம்ப சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஆனா என்னால தாங்க முடியல. ஆனா இங்க தாவீது சொல்கிறார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். இந்த ஒரு தீர்மானம் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவருக்காக பொறுமையுடனே காத்திருக்கவும் வாய் மீறாதபடிக்கு நம்ம தீர்மானம் செய்ய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். யோபுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, நம்ம ஆசைப்பட்ட காரியங்கள் நடக்கல, நம்ம ஜெபம் பண்ண காரியங்கள் நடக்கல, ஆண்டவர் நம்மளுக்கு நம்ம கேட்ட உடனே நம்மளுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னோடனே எவ்வளோ காரியங்கள் நம்ம பேசுறோம் இல்லையா? இங்க நம்ம பார்க்கிறோம், தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. நம்ம இன்னைக்கு எவ்வளோ குறை சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறோம் இல்லையா? ஆண்டவர் எனக்கு செய்ய மாட்டாரா? ஆண்டவர் என்னை பார்க்கிறாரா? ஆண்டவருக்கு கண்ணு தெரிகிறதா? ஆண்டவர் என்னோட ஜெபத்தை கேட்கிறாரா? அப்படின்னு நிறைய காரியங்கள் நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் நம்ம சில பேர் நம்மளோட வார்த்தையினால நம்ம நிறைய பாவங்களை செய்கிறோம்.
இன்றைக்கு நம்ம முடிவு எடுக்க போகிறோம், என் வாயினால் நான் பாவம் செய்ய மாட்டேன், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ண போகிறேன். ஆமேன். மூன்றாவதாக இந்த வெயிட் டைமில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான மூன்றாவது காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தாலந்துகளை பயன்படுத்தணும். Use your talents. பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவருக்கு ஒரு உன்னதமான ஒரு மேன்மையான ஒரு தரிசனத்தை வைத்திருந்தார். அதுக்காக யோசேப்பு காத்திருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு காரியமும் அதற்கு ஆப்போசிட்டாகவே நடந்தது இல்லையா? நம்ம பார்க்குறோம், ஸ்டார்டிங்லேருந்து ஃப்ரம் the beginning அவனுக்கு ஃபுல்லாக ஃபெயிலியர்ஸ் தான். ஆனால் he never stopped using the talent which God gave. And அந்த சிறைச்சாலையிலையும் ஆண்டவர் கொடுத்த அந்த சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிற அந்த அற்புதமான அந்த தாலந்தை அவர் பயன்படுத்தாமல் இருக்கவே இல்லை. பிரியமானவர்களை, நான் யோசித்து பார்த்தேன், ஒருவேளை யோசேப்போட பிளேஸில் என்ன போட்டிருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு நீங்கள் கூட சொல்லுவீங்க, அவங்க என்ன ஜெயிலில் போட்டாங்க, நான் எதுக்கு அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும், நான் ஹெல்ப் பண்ண போய் எனக்கு என்ன நடக்க போகுது, நான் சொல்கிறதுனால இதை நான் இன்டர்பிரேட் பண்ணுறதுனால எனக்கு என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு நம்ம யோசித்திருப்போம். ஆனால் யோசேப்பை பாருங்க, அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவர் கொடுத்த அந்த தாளந்தை அவர் யூஸ் பண்ணாமல் இருக்கவே இல்லை. He never failed to use the talent which God gave. பிரியமானவர்களே, ஆண்டவரும் உங்களுக்கு சில தாலந்துகளை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை பாடலாம், இல்லை நீங்கள் செய்கிற சில காரியங்கள் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதா இருக்கலாம். அதை இந்த வெயிட் டைமில் ஆண்டவருக்காக நீங்கள் காத்திருக்கிற இந்த நேரத்தில் யூஸ் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், எனக்கே ஆசீர்வாதம் இல்லை, நான் என்ன மற்றவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண போகிறேன், என்னால் என்ன ஆசீர்வாதம் நடக்க போகுது, ஆண்டவர் ஏன் ஜெபத்தையே கேட்கல அப்படின்னு ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த இந்த தாளந்தை இந்த வெயிட் டைமில் நீங்கள் கண்டிப்பாக பிரயோஜனப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். யோசேப்போட வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம், அவங்க அந்த நாள் தான் he was able to come out of the prison இல்லையா? யோசேப்பை உயர்த்தினது போல உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவார். ஏற்ற காலத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்தை, உங்கள் மேல் வைத்த அந்த நோக்கத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையிலையும் பார்க்குறோம், வேதத்திலையும் வாசிக்கிறோம், ஒரு பொண்ணை நம்ம எவ்வளோ அந்த அக்கினியினால் அதை சோதிக்கப்பட்டு அது பொன்னாக விளங்குது. அதே போல உங்களுக்கு இருக்கிற இந்த டைம் ஒருவேளை ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், உங்களால் எதையுமே செய்ய முடியல, எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது, என்னால் பீப்புள் ஃபேஸ் பண்ண முடியல, என்னால் எதையுமே செய்ய முடியல, என்னால் ப்ரே கூட பண்ண முடியல, என்னால் பைபிள் ரீட் பண்ண முடியல, என்னால் என்னோட ஒர்க்கே ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். பொன் எப்படி புடமிட்டு அது ஒரு வேல்யூபிள் திங்காக, ஒரு விலையேற பெற்ற காரியமாய் மாறுதோ, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த கஷ்டமான இந்த சூழ்நிலையில, இந்த ஹார்ட் டைம் வழியாக உங்களை புடமிட்டு ஆண்டவர் உங்களை வேல்யூபிளாக, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு வேல்யூபிளாக, மற்றவங்களுக்கு ஒரு வேல்யூ கிரியேட் பண்ணுகிற ஒரு வாழ்க்கையாக உங்களை மாற்றுவார் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா.